வணக்கம் நேயர்களே, ஸ்ரீசக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை, தை ஆறு. ஞாயிற்றுக்கிழமைனாவே ஒரு அமைதி நிலவும் நமக்கு. நல்லா தூங்கணும்னு நினைப்போம், ஆனால் முடியாது. காலைல விழிப்பு வந்துடும். உடம்பு ஒரு மாதிரி பிரிஸ்காக இருக்கும் அன்றைக்கி. அதை ஃபீல் பண்ணால் தான் தெரியும். மற்ற நாள்லலாம் நமக்கு டயர்ட்னஸோடு தான் எந்திரிப்போம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள், நீங்கள் ஒரு பிரிஸ்காக எந்திரிப்போம். அது காரணம் என்னென்னா, அடுத்து ஒர்க்கு இல்லைன்றது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, உடம்புக்கு தெரியும். வாடா இன்றைக்கி எதுவும் ஆஃபீஸ் கீஃபீஸ் போக போகிறதில்ல, ஏதோ நிம்மதியாக இருப்பான் வீட்டிலன்னா அது புரிஞ்சுக்கும். அதுதான் ஒரு விஷயம், நல்ல விஷயம் ஞாயிற்றுக்கிழமையில. அதனால தான் அவ்வளோ நல்லா ரிலாக்ஸ் கிடச்சிருது உங்களுக்கு. ஒரே நாளில் ஒரு நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும். அது காரணம் அதுதான். சஷ்டி இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள். எம்பெருமான் முருகனை போய் பார்க்கணும் இன்னைக்கு. ஞாயிற்றுக்கிழமை தானே, ஈவினிங் போங்க. அவன் காலையில் சீக்கிரம் குளிச்சுட்டுலாம் அவங்களால போய் ரெஸ்ட் எடுங்க. நான் அநியாயமாக எல்லாருக்கும் சொல்கிறது அதான், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நாள் வாழ்க்கையோட சிஸ்டமேட்டிக் அந்த மாதிரி இருக்குது. ஓடு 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 ஓடுன்னு அந்த பொருளாதாரத்துக்கு பின்னாடி ஓடி அவன் எப்போ களைப்படைஞ்சிடறான். இன்னைக்கு ஒரு நாளாவது அவன் நிம்மதியாக கொஞ்சம் இருக்கணும். இல்லாமல் தமிழ் கடவுள் இன்னைக்கு அவரோட நாள் இன்னைக்கு சஷ்டி. போயிட்டு அவரை போயிட்டு இன்னைக்கு சாயங்காலமாக ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கா போய் பாருங்க, நல்லா இருக்கும். மேல் நோக்கு நாள் தான் இன்னைக்கு, ஒன்றும் தப்பு இல்லை. ராசி பலன் பார்த்தா இன்றைய நாள் ஆரம்பிப்போம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நன்மை பயக்கும் நாள். இன்னைக்கு அவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களை சுற்றி இருக்கும். அதை யூஸ் பண்ணணும். அதுதான் இப்போ நீங்கள் இதை பார்க்கறதுனால என்ன ஒரு நன்மைனா, உங்களுக்கு ஒரு என்ட்டு கொடுத்துட்றேன் நான். நீங்கள் நல்லா இருக்கும்பா போப்பா அப்படின்னா பாசிட்டிவாக நீங்கள் இறங்கி துணிஞ்சு அடிக்கலாம். மற்ற நாள் தடங்கல் எப்படி தோல்வி அப்படின்னு நான் ஏதாவது நெகட்டிவ் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாள் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. நான் அவ்வளோதான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த தினப்பலன் பார்க்கறதுனால யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான். மேஷராசி இன்றைக்கி நன்மை தரும். இந்த துணிஞ்சு எல்லா ஒர்க்கு எதுனா இறங்கலாம், நல்லது நடக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமைதி நிறைந்த நாள். ஞாயிற்றுக்கிழமைனா இது முழுமையாக இன்றைக்கி உங்களுக்கு பொருந்தும், அதை யூஸ் பண்ணுங்க. மிதுன ராசி நேயர்கள் இன்றைக்கி கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க. ஆர்வமாக இருக்கிறது தப்பு இல்லை. சில புதிய விஷயங்களை ஆராயறதுக்கு நேரம் கிடைக்கும், செய்யுங்க. கடகராசி நேயர்களுக்கு வந்து சுகம் தரக்கூடிய நாள் இன்றைக்கி. இவங்களுக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு வெற்றி.
பல விஷயங்கள் ஏதாவது போய் பார்த்தாங்கன்னா இன்றைக்கி பெண்டிங் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக நடந்துடும். ஞாயிற்றுக்கிழமை தான் இவனோட சொந்த வேலையை பார்க்க முடியும். மற்ற நாள் ஆஃபீஸு சம்பளம் கொடுக்குற முதலாளி பின்னாடி ஓட வேண்டியதாக இருக்குது. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இவங்க வேலையை பார்க்கலாம். இப்போல்லாம் நான் போய் வீட்டிலலாம் பார்க்குறேன், பசங்கள்லாம் வந்து வீட்டுக்கு வந்தாலும் வேலை செஞ்சுக்கினே இருக்கிறாங்க. ஒர்க் அட் ஹோம்ன்ட்டானுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க ஞாயிற்றுக்கிழமை கூட. பாவமாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, பொருளாதார ரீதியாக ஏதோ மாதம் நல்ல ஒரு அமௌண்ட்டு கிடைக்குது எல்லாருக்கும். அதனால் எல்லாத்தையும் ஏற்றுக்கணும், வேறு வழி இல்லை. கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேன்மை தரக்கூடிய ஒரு நாள். எல்லா விஷயத்துலேயும் ஒரு மேன்மை கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பிளானிங் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக்கம் நிறைந்த ஒரு நாள். விருச்சக ராசி நேயர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சோர்வாக இருக்கும். அந்த சோர்வை கூட என்ஜாய் பண்ணணும். எப்பவுமே உடனே பிரிஸ்காகணுன்ட்டு எதுவும் செய்யக்கூடாது. இன்றைக்கி உங்கள் உடம்பு கேட்குதுன்னு அந்த சோர்வு அடைஞ்சாவே நல்லா புரிஞ்சிக்கணும், உங்கள் உடம்பு ஏதோ உங்ககிட்ட பேச வருதுன்னு அர்த்தம். அது ஏதோ சில விஷயங்கள் உங்களை கேட்குதுன்னு அர்த்தம். அதை கூர்ந்து ஆராய்ந்து அது செய்யுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு கவலை தரக்கூடிய ஒரு நாள். ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, சொந்தம் பந்தம் ஏதாவது ஃபோன் பண்ணி ஏதாவது பேசுவாங்க. டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையாக கவனிங்க. உற்று கூர்ந்து கவனிச்சாலே கஷ்டங்கள், தோல்விகள், கவனம் கவனத்தை அடைந்தாலே எல்லாமே நல்ல மாதிரி நடக்கும். பயப்பட தேவையில்லை. புரியுதுங்களா? மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஈவினிங் போய் சந்தித்து சந்தோஷமாக இருக்கலாம். எந்த பிரச்சனையும் நடக்காது. கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவி தரக்கூடிய, உதவி பெறக்கூடிய ஒரு நாள். நீங்களும் தரலாம், அவங்க நீ வாங்கிக்கவும் செய்யலாம் கும்பராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அமைதி தரக்கூடிய ஒரு நாள். இப்போ நாலஞ்சு ராசிகளுக்கு இன்றைக்கி ரெஸ்ட்டு தானாகவே அமைதி பாருங்க. மற்றவங்களுக்கும் அப்படி லைட்டாக அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் இன்னைக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட், இந்த ஹாலிடே என்ஜாய்மெண்ட் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் அனுபவிங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். கரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தைத்துளம், கரசை, வனிசை இந்த மூணு வருது. காலையில் வந்து தைத்துளம், மிட் இரவு வரைக்கும், மத்தியானம் நைட்டு மாலை வரைக்கும் கரசை வருது. அப்புறம் வனிசை. வனிசை இன்றைக்கி போடுங்க, முடியலன்னா அதிகாலை போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு கரணம் இன்றைக்கி போட்டுருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அற்புதமான நாளை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதம். அப்புறம் கலந்து ஆலோசனை இருக்குது நமக்கு.
பொதுவாக எல்லாரோட ஆக்டிவிட்டீஸை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நான் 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 வரும். நான் தான் செஞ்சு கொடுத்தேன், நான் தான் இதை பண்ணி கொடுத்தேன், அந்த மாதிரி வரும். எல்லாருக்கும் அந்த ஒரு எனக்கு கூட இருக்குது, நம்ம தான் வழிகாட்டுறோம், நம்ம தான் செய்கிறோம், இந்த திமிரு அதெல்லாம் இருக்கக்கூடாது. உற்று கூர்ந்து ஆராய்ந்தீங்கன்னா எல்லாம் நடக்கிறத நீங்கள் பார்க்கலாம், கண் கூட பார்க்கலாம். நான் என்ற ஆணவத்தை நீங்கள் எடுத்து தொலைவா வைத்துட்டால் அவன் என்பவனை நீங்கள் சந்திக்கலாம். அவன் என்பவன் யாரு? கடவுள். கடவுள் எல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம், அவரும் நம்ம மனுஷன் மாதிரியே இருப்பார் அப்படின்னு நினைக்கிறோம். அதான உண்மை. நம்ம கோயிலெல்லாம் நம்ம மனித ரூபமாக தான் அவர் படைச்சு வச்சிருக்கோம். அதெல்லாம் ஒரு புரிதலுக்கோசம் அந்த மாதிரி பண்ணது தான். ஆனால் உண்மையிலே அது என்னன்னா, கடவுள்னா அது ஒரு உணர்வு, ஒரு புரிதல். கடவுள்னா அது அல்டிமேட், அதை நீங்கள் உணரணும், சந்திக்க முடியாது. அவர் உங்க கூட இருந்தால் எல்லாமே ஒர்க்கெல்லாம் வேற மாதிரி நடந்துக்கினே வரும். அதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், ஏதோ ஒரு இறை சக்தி நம்ம கூட இருக்குது அப்படின்ட்டு. சில நேரத்தில் அவர் தேடி வந்து சில பேருக்கு செய்வார், வேற வழி இல்லை, அவருக்கும் சில விஷயங்கள் தேவைப்படுது. இப்போ ஒருத்தர் ரொம்ப தப்பு பண்ணியிருந்தான்னா அதை கரெக்ட் பண்ணோன்னா யார் மூலியமா அவர் நேரில் பிரதிபலிக்க முடியாது இல்லையா, யார் மூலியமாக தான் செய்வார். அப்போது அதுக்கு சிறந்த உதாரணம் ஒன்று சொல்கிறோம் பாருங்க. மகாபாரதத்தை எடுத்துக்கோங்க. அவர் இதுதான் அந்த கதைகள் மூலமாக தான் நம்மளை எல்லாரும் விளக்குறாங்க. நமக்கு கண்ணன் பக்கத்திலே இருக்காரு, தேர் ஓட்டின்ட்டாங்க அவரை. அர்ஜுனனை தான் செய்ய சொல்றாரு, மாத்தி மாத்தி செய்டா செய்டா செய்டான்றாரு. இவர் நினைச்சா ஒரு நிமிஷத்துல ஆப்போசிட்டை காலி பண்ணிட்டு போயிடலாம், ஆனா பண்ண மாட்டாரு. அர்ஜுனா நீ அவன் அவன் அறிவுக்கு தகுந்த மாதிரி அவன் மாத்தி மாத்தி கேட்கறான், என்ன தப்பு செய்ய சொல்றியே, என்ன இது பண்ண சொல்றியே, என்ன அது பண்ண சொல்றியே அப்படின்ட்டுன்னு. செய், அதுதான் புண்ணியம்னா அது எனக்கே வரட்டும், பாவம்னா அது எனக்கே வரட்டும்னு டிக்ளேர் பண்றாரு. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, கடவுள் உன் கூட இருக்காரு அப்படின்னா இந்த ஒர்க்கெல்லாம் பாசிட்டிவிட்டா போறது, அது பாசிட்டிவா நெகட்டிவான்றதே நமக்கு தெரியாது இல்லை, அதானே ஒரு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு சில விஷயம் நன்மையா தெரியுது, அடுத்த விஷயம் அது ஃபியூச்சர்ல. இது நிறைய உதாரணம் சொல்லலாம் நம்ம வாழ்க்கையிலேயே. இந்த ஃபோனெல்லாம் எப்படி எப்படியே இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியே செல்ஃபோன் மாதிரி கைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு தொடர்புக்கு யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்றதுன்றதே ஒரு ஒரு ப்ரோக்ராமாக இருந்துச்சு. பஸ்ஸு பிடிச்சி அதை பிடிச்சி போக வேண்டியதாக இருந்துச்சு. இன்னைக்கு ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி வீடியோ காலில் பேசிக்கிறாங்க. எஸ்டிடிலாம் இருந்துச்சு, எவ்வளோ எல்லாம் சம்பாதிச்சிருந்தாங்க. சர்வீஸ் சார்ஜ்லாம் சுப்ரீம் கோர்ட் வரையும் போய் ரெண்டு ரூபா சர்வீஸ் சார்ஜ் ஃபிக்ஸ் பண்ணாங்க.
எங்கள் ஊரில் கிராம பானாவரம் நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. எஸ்டிடி பேசுனா அவர் அப்படியே டைமை பார்த்துக்கினே இருப்பார். பேசி முடித்த உடனே ஆ ஒரு நூற்றி இருபது ரூபா கொடு அப்படின்னுவார். என்ன கணக்குன்னே தெரியாது. அவ்வளோ இதுவாக இருந்துச்சு அது. இன்னைக்கு பார்த்தீங்களா எப்படி ஆகிப்போச்சுன்னு. வீடியோ கால் ஃப்ரீயாக வாட்ஸ்அப்பில் பேசிக்கிறோம். சிலது போகும்போது சிலது உள்ளே வரும்போது. ஆனால் இந்த ஃபோனுனால நிறைய நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அதனால் கடவுளை வந்து நீங்கள் உணரணும். அவர் வந்து கண்டிப்பாக நான் தான் எல்லாத்தையும் செய்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தவிர்த்தால், இல்லை ஏதோ ஒரு சுப்ரீம் பவர் தான் நமக்கு வழிகாட்டுது செய்யுதுன்றது நீங்கள் உணருவீங்க. அதை நீங்கள் தான் பார்க்கணும். உதாரணம்லாம் சொன்ன உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. இந்த நாள் சிறப்பான நாளாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி. நன்றி, வணக்கம்.